இந்த ஆடி அமாவாசையோட சிறப்பு என்ன சார்?
உங்களுடைய மனசில் நிறைந்து மறைந்த முதியோர்கள் முன்னோர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திதி கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாளாக அமாவாசை நாள் அப்படிங்கிறது சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. உங்களுடைய முன்னோர்கள், அதாவது பூலோகத்திலிருந்து நம்மளை காப்பாற்றி கரை சேர்த்திய நமது முன்னோர்கள் மேலோகத்துக்கு போயிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி மேலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த முன்னோர்கள் பூலோகத்திற்கு திரும்ப வரக்கூடிய நாளாகிய முதல் நாளாக இந்த அமாவாசை ஆடி அமாவாசை அமையுது அப்படிங்கிறது அற்புத சிறப்பு. இந்த மாதிரியான முன்னோர்களுக்கு வந்து திதி தர்ப்பணம் அப்படிங்கிறது மாதம் மாதம் அமாவாசை நாட்களில் கொடுக்கறத விட, அல்லது கொடுக்கறத தவர்ந்து போயிருது அப்படின்னா, அல்லது மாதம் மாதம் அமாவாசைக்கு சரியான வகையில் வந்து பெரியவர்களுக்கு திதி கொடுக்க முடியாதவங்க கண்டிப்பாக
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள் பரிகாரங்கள் சம்பந்தமா நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிறைய புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா Rajayogam புகழ் Dr. K. Ram சார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்ப பார்த்தோம் அப்படின்னா வந்து அமாவாசை அப்படின்னாலே தமிழ்நாட்டுல பயங்கர சிறப்பா கொண்டாடுவாங்க. அதுவும் ஸ்பெஷலா இப்ப ஆடி அமாவாசை அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டாலும் சரி, கோயில்களா இருக்கட்டும் வீடா இருக்கட்டும் ஒரே பக்திமயமாயிடும் சார். இந்த ஆடி அமாவாசையை நிறைய பேர் வந்து ஓகே முன்னோர்களுக்காக கும்பிடுறோம் அப்படின்னு நினைச்சு சில பேர் கும்பிடுறாங்க, சில பேர் அம்மனுக்காக கும்பிடுறோம் அப்படின்னு நினைச்சு அம்மனுக்காக கும்பிடுறாங்க. உண்மையாவே இந்த ஆடி அமாவாசையோட சிறப்பு என்ன சார்?
பொதுவாகவே ஒரு வருஷத்துல 12 மாதங்கள் அமாவாசை இருந்துகிட்டு இருந்தால் கூட ஆடி அமாவாசைக்கு இணையான அமாவாசை இல்லை அப்படிங்கிறது அற்புதமான அற்புதம். அந்த மாதிரியான ஆடி அமாவாசைக்கு எதனால சிறப்பு அப்படிங்கிறத நூற்றுக்கணக்கான விஷயங்களை சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தால் கூட நிகழ்ச்சியில் நேரம் இல்லாதனால சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நமது முன்னோர்கள் நம்மளை நல்ல முறையில் வந்து ஈ எறும்பு படாமல் பாதுகாத்து வளர்த்த நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள், அதாவது உங்களுடைய மனசில் நிறைந்து மறைந்த முதியோர்கள் முன்னோர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திதி கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாளாக அமாவாசை நாள் அப்படிங்கிறது சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. உங்களுடைய முன்னோர்கள், அதாவது பூலோகத்திலிருந்து நம்மளை காப்பாற்றி கரை சேர்த்திய நமது முன்னோர்கள் மேலோகத்துக்கு போயிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி மேலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த முன்னோர்கள் பூலோகத்திற்கு திரும்ப வரக்கூடிய நாளாகிய முதல் நாளாக இந்த அமாவாசை ஆடி அமாவாசை அமையுது அப்படிங்கிறது அற்புத சிறப்பு. இந்த மாதிரியான முன்னோர்களுக்கு வந்து திதி தர்ப்பணம் அப்படிங்கிறது மாதம் மாதம் அமாவாசை நாட்களில் கொடுக்கறத விட, அல்லது கொடுக்கறத தவர்ந்து போயிருது அப்படின்னா, அல்லது மாதம் மாதம் அமாவாசைக்கு சரியான வகையில் வந்து பெரியவர்களுக்கு திதி கொடுக்க முடியாதவங்க கண்டிப்பாக ஆடி அமாவாசை என்று கொடுத்தாலே போதும், மிக மிக அற்புதம். வருடம் முழுவதும் திதி கொடுத்ததற்குண்டான வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஆடி அமாவாசை அமையுது அப்படிங்கிறது அற்புதம்.
இந்த ஆடி அமாவாசை சம்மந்தப்பட்ட வகையில் திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு வந்து நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எந்த மாதிரி குழப்பம்? இந்த திதி எப்படி கொடுக்கறது, அதே மாதிரி தர்ப்பணம் அப்படிங்கிறது எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறதுல வந்து குழப்பம் வந்துட்டு இருக்குது.
ம். ம்.
திதி கொடுக்கலாம், தர்ப்பணம் கொடுக்கலான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அந்த திதி தர்ப்பணம் எப்படி கொடுக்கறது அப்படிங்கிற குழப்பமும் நிறைய பேருக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது ஒரு குழந்தை ஜனனமாகும் பொழுது நட்சத்திரம் அப்படிங்கிறது முக்கியம். அதே ஒரு குழந்தைக்கு வந்து ஜனனம் அப்படிங்கிற அமைப்புக்கு மேலே மரணம் அப்படிங்கிற விதியை தழுவும் பொழுது திதிதான் முக்கியமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
ம்.
ஒரு மனுஷால் மறைந்த கூடிய, அதாவது வந்து மரணம் அடையக்கூடிய அந்த நாள், நட்சத்திரம், தேதி அப்படிங்கிறத விட அந்த திதியை வந்து சம்பந்தப்படுத்தி தான் நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரியான அந்த பெரியவர் மரணமாகக்கூடிய திதி தெரியாமல் இருந்து, தேதி தெரியாமல் இருந்து, நாள் நட்சத்திரம் தெரியாமல் இருந்தது அப்படின்னா எந்த ஒரு திதியும் எந்த ஒரு தேதியும் பார்க்காம விதியை வெல்லக்கூடிய அமாவாசை திதியாகிய ஆடி அமாவாசை என்று நீங்கள் தாராளமாக உங்களுடைய மறைந்த முன்னோர்கள் எந்த திதியில வந்து மரணம் எய்தி இருந்தாலும் அவர்களுக்கு ஆடி அமாவாசை என்று கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படுது அப்படிங்கிறது விதியாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி கொடுக்க வேண்டிய தர்ப்பணம் எந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னா, நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம், திதி கொடுக்குறோம் அப்படிங்கிற பேரில் வந்து காசு பண வசதி இருந்தது அப்படின்னா அதற்குன்னு இருக்கக்கூடிய அந்தணர்களை அல்லது புரோகிதர்களை அழைச்சி அது முறையாக செய்யலாம். அந்த மாதிரியான முறையாக செய்யக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள் வந்து பயப்பட வேண்டாம்.
ம்.
சாதாரணமாக உங்களுடைய வீட்டிலேயே, அதாவது நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டில் உங்களுக்கு சமையல் செய்யக்கூடிய சமையல் சம்மந்தப்பட்ட அமைப்புகளில் வந்து இந்த ஆடி அமாவாசை என்று காலை நேரத்தில் நீங்கள் எந்த பதார்த்தமும் சாப்பிடாமல் விரதம் இருக்கணும்.
ம். ம்.
எந்த ஒரு சாப்பாடும் சாப்பிடாம, தேவைப்பட்டால் பால் சாப்பிடலாம், பழம் சாப்பிடலாம். அந்த மாதிரி வீட்டு பெண்மணிகள் விரதம் இருந்து மதியம் 12 மணிக்குள்ளே சூடாக சமையல் செய்யணும், புதிதாக செய்யணும். பழைய சாப்பாடு பழைய சாதம் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. புதிதாக ஒரு சாதம் செய்யணும். கண்டிப்பாக அந்த சாதத்துக்கு ஒரு சாம்பார் இருக்கணும், ஒரு ரசம் இருக்கணும், ஒரு பொரியல் இருக்கணும், ஒரு அப்பளம் இருக்கணும். கண்டிப்பாக பலகாரம் என்று சொல்லக்கூடிய வடை, அது பருப்பு வடையாக இருக்கலாம், மெது வடையாக இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கணும். இந்த மாதிரி அமைப்பில் வந்து இந்த மாதிரி சமையல் செய்து அந்த சமையல் அதிகபட்சம் 12 மணிக்குள்ளாகவே சமையல் செய்து தளவாழ இலையில வந்து படையல் போடணும். படையல் போடுவதற்கு முன்னாடி மறைந்த முன்னோர்களுடைய படம் இருக்கும் இல்லையா, அந்த ஃபோட்டோவை எடுத்து அதை வந்து சுத்தமாக சுத்தப்படுத்தி அதற்கு வந்து கண்டிப்பாக விபூதி வைக்கணும்.
ம்.
வெறுமனே சந்தன குங்குமம் அப்படிங்கிறத விட அமாவாசை திதி என்று கண்டிப்பாக விபூதி வச்சு அந்த படத்துக்கு முன்னாடி தளவாழ இலையை வந்து பரப்பி வச்சு அதில் வந்து இந்த மாதிரியான சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், அப்பளம், ஒரு வடை, இந்த மாதிரி வந்து படையல் போட்டுட்டு அந்த பெரியவங்களை நினச்சி நீங்கள் நமஸ்காரம் பண்ணிக்கணும். நமஸ்காரம் பண்ணிட்டு படையல் போட்ட அந்த சாதத்திலிருந்து கொஞ்சமாக, அதாவது ஒரு ஸ்பூன் சாதம், ஒரு காய், அந்த பொரியல் இருக்கும் இல்லையா, அந்த பொரியலில் வந்து ஒரு காய், வடையில் வந்து ஒரு வடை, அப்பளத்தில் வந்து ஒரு சிறு துண்டு, இந்த மாதிரி எல்லாமே கலந்த கலவையாக எடுத்து அதை ஒரு தட்டில் எடுத்து மேலே உங்களுடைய வீட்டில் கொல்லைப்புறத்துலேயோ அல்லது மொட்டை மாடியில் வந்து பால்கனிலேயோ காகம் வந்து எடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த படையலை வைக்கணும்.
ம்.
ஒன்று, அமாவாசை என்றுக்கு படையலில் இருந்து இந்த சாப்பாடு எடுத்து வைக்கிற அப்படிங்கிறதுக்கு மேலே அது கூட ஒரு டம்ளரில் தண்ணீர் வைக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விதியாக இருந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக தண்ணீர் வைக்கணும். இந்த மாதிரி தண்ணீரோடு படையல் வச்சதுக்கப்புறம் நீங்கள் விரதம் இருந்து சிரத்தை எடுத்து உண்மையாலுமே உங்கள் பெரியவர்களுக்கு வந்து இந்த படையல் போடணும், திதி கொடுக்கணுங்கிற உண்மையான எண்ணம் இருந்தது அப்படின்னா காகம் வந்து சீக்கிரமே அந்த சாப்பாட்டை எடுக்கும் அப்படிங்கிறது உண்மை.
ம். ம்.
காகம் வந்து சாப்பாட்டில் ஒரு பருக்கை எடுத்ததுக்கப்புறம் அதற்கடுத்து நீங்கள் போய் உங்கள் சாப்பாடு, காலையிலிருந்து விரதம் இருக்கீங்க இல்லையா, அந்த விரதம் இருந்த நீங்கள் அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிடலாம்.
ம்.
காலையிலிருந்து விரதம் எடுக்கக்கூடிய நீங்கள் இந்த மாதிரியான சமையல் பதார்த்தம் செய்யும் பொழுது உப்பு இருக்குதான்னு கூட நீங்கள் பார்க்கக்கூடாது, எச்சில் படக்கூடாது. அவ்வளவு சுத்தமாக செய்து இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தர்ப்பணத்தை உங்களுடைய முன்னோர்கள் ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறத விட நீங்கள் காலங்காலமாக நீடூழி வாழ்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வரத்தை அருளாசியாக வாழ்த்துக்களாக கொடுப்பாங்க அப்படிங்கிறது உண்மையான விதியாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது நன்மை. ஆக அமாவாசை என்று இந்த மாதிரி செய்யலாம். இதையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வசதி வாய்ப்பு இருந்தது அப்படின்னா இன்னொரு தளவாழ இலையில வந்து பெரியவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த பலகாரம் சம்மந்தப்பட்ட அதே சாம்பார், ரசம், சாப்பாடு, பொரியல் சம்மந்தப்பட்ட அப்பளம், வடை சம்மந்தப்பட்ட விஷயங்களை தளவாழ இலையில போட்டு இன்னொருவருக்கு பரிமாறலாம். முன்பின் தெரியாத நபருக்கு பரிமாறி அவர் கையில் வந்து ஒரு 100 ரூபாயோ அல்லது 10 ரூபாயோ வந்து பணம் கொடுத்து முடிஞ்சால் ஒரு வெள்ளை வஸ்திரம், வேஷ்டி அல்லது துண்டு கொடுத்து நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா அது இதை விட நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். அது முடிஞ்சால் செய்யலாம். அல்லது சில பேர் நீங்கள் செஞ்சாலும் வாங்காமல் வந்துட்டு இருக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. இந்த மாதிரி சாப்பாடு காகத்துக்கு வச்சாலே போதும். காகம் அப்படிங்கிறது சனி பகவானும் யமன் சம்பந்தப்பட்ட யம தர்ம ராஜாவும் சகோதரராக இருக்கிறதுனால அந்த இரண்டு பேரையும் திருப்திப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த காகத்துக்கு வைக்கக்கூடிய சாதத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அந்த சாதத்தை ஆடி அமாவாசை என்று நீங்கள் தர்ப்பணமாக கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஆச்சரியத்திலும் ஆச்சரியமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது நன்மை.
சரி, இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஆடி அமாவாசை அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு சிறப்பு, முன்னோர்கள் வந்து எங்க இருந்து எங்க வந்து எவ்வளோ பெரிய ஆர்சி நமக்கு கொடுப்பாங்க அப்படின்றதையுமே வந்து நீங்க சொன்னீங்க. அதே மாதிரி நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்றதையுமே ரொம்ப ரொம்ப தெளிவா சொன்னீங்க. புதுசா யாராவது வந்து ஆடி அமாவாசை கும்பிட போறாங்க அப்படின்னா இந்த பதிவை பார்த்தாலே போதும், அந்த அளவுக்கு தெளிவா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஆன்மீகம் சம்பந்தமா இதே மாதிரி நிறைய தகவல்கள் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம தினப்பலனா இருக்கட்டும் சரி, மாத பலனா இருக்கட்டும் சரி, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்து என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும். இது எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.